பெரிய வெங்காயம் மட்டும் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்திருக்கிறேன். இதையும் சேர்க்க போகிறேன். காரத்துக்காக நான் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். கொஞ்சம் சின்னனாக போடுறேன். முதல் போட்ட கொஞ்சம் பெருசாண்டு சொல்லிச்சு, நம்ம அதுக்காக நான் சின்னனாக போடுறேன்.
வணக்கம் ராவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு பின்னேரத்தில் சாப்பிடக்கூடிய பகோடா தான் இன்றைக்கு ஒரு எளிமையான முறையில் செஞ்சு எடுக்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்றதை வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நான் ஒரு சுண்டு கொண்டக்கடலை எடுத்திருக்கிறேன். இந்த கொண்டக்கடலை ஊற கொஞ்சம் நேரம் சொல்லி நான் ஒரு மூன்று நாலு மணித்தியால ஊற விட போகிறேன். இதை இதுக்கு தண்ணியை ஊற்றி ஒருக்கா வடிவாக கழுவி விட்டுட்டு நல்ல வடிவாக கழுவுவேன். கழுவி விட்டுட்டு பிறகு தண்ணி விட்டு நல்ல தண்ணி விட்டு நான் ஊற விட போகிறேன். தண்ணி விட்டு ஒரு நாலு மணித்தியாலத்துக்கு மேலே ஊற விடணும். நாலு தொடக்கம் அஞ்சு மணித்தியாலம் ஊறணும். ஊறினா தான் நல்லா ஊறி வரும். இது கொஞ்சம் சின்ன கடலையாக தான் இருக்குது. கொண்ட கடலை கொஞ்சம் சின்ன கடலை. எங்களை தாளிக்கிறதுக்குன்னா அந்த பெரிய கடலை தான் நல்லா அவிஞ்சு மா மாதிரி வரும். இது கொஞ்சம் அந்த அவிஞ்சு அவிகிற தன்மை கொஞ்சம் குறைவாக தான் காட்டும். அவிக்கிறதுக்குன்னா நீங்கள் வாங்கிக்க பெரிய கடலை பார்த்து வாங்க. எனக்கு ஊற வச்ச கொண்ட கடலை நல்லா ஊறி வந்துட்டுது. நான் இப்போ மிக்சி கப்பில் இதை அடிச்செடுக்க போகிறேன். நல்லா அடிக்கலையே ஒரு கொரகொரப்பாக தான் அடிக்க போகிறேன். அதுக்கு அஞ்சாறு உள்ளியும் சேர்த்து தான் அடிக்க போகிறேன். நான் இதை பசையாக அடிக்கல, நான் கொஞ்சம் கொரகொரப்பு தன்மையாக அடிக்க போகிறேன். நான் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறேன். இதுக்கு இப்போ உப்பு சேர்த்துட்டேன். பெரிய வெங்காயம் மட்டும் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்திருக்கிறேன். இதையும் சேர்க்க போகிறேன். காரத்துக்காக நான் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். அதோட பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன், கருவேப்பிலையும் சேர்க்கிறேன். அதோட கொஞ்சம் கோதுமை சேர்க்கிறேன். இந்த எல்லாத்தையும் சேர்த்து நான் குழச்செடுக்க போகிறேன். எல்லாத்தையும் உண்டாயே சேர்க்கிறேன். நான் நாங்கள் கடலை பருப்பிலையும் முதல் பகோடா செய்து நாங்கள் இன்றைக்கு கொண்டற்கடலையில் செய்வோம் பண்ணிட்டு தான் கொண்டற்கடலையில் செய்கிறோம். வடிவாக குழச்செடுப்போம். எனக்கு அடுப்பு நல்லா எரியுது. நான் தாச்சி அடுப்பில் வைக்கிறேன், சூடாகட்டும். எனக்கு சட்டி நல்லா சூடாகிட்டுது. நான் எண்ணெய் விடுறேன். இது நாங்கள் ஊற்றின எண்ணெய், கடையில் வாங்கையில் தேங்காய் சொட்டு காய விட்டு தேங்காயில் ஊற்றின எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகிட்டுது. நான் இப்படி இப்படி அமர்த்தி அமர்த்தி தான் எடுத்து போட போகிறேன். கொஞ்சம் மெல்லிஸ் மெல்லிஸாக போட போகிறேன்.
இது போடுறது கஷ்டம் இல்லை, டக்குன்னு எடுத்தால் மத்திய மத்திய போட்டுடலாம். எண்ணெய் கணக்க விட்டுறாங்க, கணக்க போடலாம். போட்டது நல்லா பொரிஞ்சு வந்துட்டது. நான் இதை எடுக்க போகிறேன் வடிச்சு. இந்த கலகலண்டு புள்ள கொஞ்சம் சின்னனா போடுறேன். முதல் போட்ட கொஞ்சம் பெருசுன்னு சொல்லிச்சு நம்ம, அதுக்காக நான் சின்னனா போடுறேன். சின்ன சின்னனா நான் இது சின்ன சின்னனா போட்டேன்னா டக்குண்டு பொரிஞ்சிட்டுது எனக்கு. போடா வந்து நாங்கள் அநேகம் கடையிலான வாங்கி சாப்பிட்றது. கடலை பருப்பில் செய்யலாம், நாங்கள் இந்த கொண்ட கடலையில் செய்யலாம். இப்படி பல இதிலையும் நாங்கள் பகோடா வீட்டிலேயே நாங்கள் செய்து கொள்ளலாம். மற்ற இலகுவானது டக்குண்டு செய்யலாம். பின்னேற பிளேண்டியோ டீக்கு நாங்கள் டக்குண்டு செய்து கொள்ளலாம். இயன்றளவு நாங்கள் செய்து சாப்பிட்றது தான் ஆரோக்கியமாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இனிப்பை விட உரைப்பை தான் கூட விரும்பி சாப்பிட்றவ. அதனால் இந்த இனிப்பு உணவுகளை விட்டுட்டு இப்படி பகோடா எல்லாம் ஈஸியாக செஞ்சு எடுக்கலாம். இதை செஞ்சு எடுத்தால் நல்லா விரும்பி சாப்பிடுவேன். சின்ன பிள்ளைகளே இப்போ உரைப்பை தான் விரும்பி சாப்பிட்றவ.
ரெண்டு மூணு நாளைக்கு நாங்கள் வச்சு சாப்பிடலாம், பழுதாகாது. ஒரு கிழமை அப்படி இருக்கும் இது. நான் சுட சுட இஞ்சால நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு ஆக்கள் அடித்து கொண்டு இருக்கிறேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
உண்மையில கொண்டக்கடலையில நிறைய சத்து இருக்குது. நாங்கள் சாப்பிடணும் கொண்டக்கடலை. சில பிள்ளைகளுக்கு இப்போ அவிச்சு தாளித்து கொடுத்தா எல்லாம் பிடிக்காது, சாப்பிடாயினம். இப்படி செய்து கொடுத்து பாருங்க, அவியல் சாப்பிடுவினம். இப்போ கொண்டக்கடலையை பிள்ளைகள் சாப்பிடணும்னா நாங்கள் இப்படி மாறி மாறி வேறு வேறு வகையான உணவாக செய்து கொடுத்தா சின்னாக்களெல்லாம் நல்ல விருப்பமாக சாப்பிடுவினம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பகோடா எல்லாம் நான் நல்ல வடிவாக செஞ்சு எடுத்துட்டோம். இதோ நானும் தம்பியும் சேர்ந்து தான் இன்றைக்கு சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. முதலாவது தம்பி தான் சொல்லுவார் எப்படி இருக்குதுன்னு. தம்பி எடுத்து சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
உங்கள் அம்மா பிளேண்டி வைக்கிறா போல கிடக்கு, அதோட சேர்த்து சாப்பிட்டு பார்க்க போகிறீங்களா? நானும் ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டா. அதில் பொரிச்சு கொண்டு கேட்க எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன், நல்ல டேஸ்ட்டாக தான் இருந்தது. பாருங்க, நல்ல மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்துருக்குது. இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த கொண்டக்கடலை பருப்பு பார்த்தீங்கன்னா இலகுவாயே நான் கடையில் பெற்றுக்கொள்ளலாம். அதை எடுத்து இந்த பகோடா பார்த்தீங்கன்னா ஒரு இலகுவான முறையெல்லாம் நாங்கள் செஞ்சு எடுக்கிறது. இப்போ இதை நீங்கள் வீட்டை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும் இந்த பகோடா. பின்னேரம் பிளேண்டியோட எல்லாம் சாப்பிட நல்லா இருக்கும். கடையில் வாங்குறதை விட நல்ல மருத்துவ குணமான அந்த ஆரோக்கியமானதாக இருக்கும்.
இதோட காணொலியை முடிக்கலாம். பாய்.
பாய்.